புத்தகத்தின் பெயர் ரமண புராணம். ஆசிரியர் சத்யப்பிரியன். வாசிப்பது சுகன்யா கருணாகரன். வழங்குவது ஆராலிட்டி மற்றும் சுவாசம் பதிப்பகம். ரமண மகரிஷி 16 வயதில் மெய்ஞானம் அடைந்தவர். இந்திய அத்வைத தத்துவ மரபின் உச்சம். புராணங்களில் படிக்க கிடைத்த மகரிஷி என்ற வார்த்தைக்கு நம் கண்முன்னே வாழ்ந்த உதாரணம். திருவண்ணாமலையிலிருந்து ஓர் அடி கூட நகராமல் உலகெங்கிலும் இருந்து பலரையும் தன்னிடம் வர வைத்த பேராற்றல். இறைநிலையை அடைந்த பின் மலைகளுக்குள் ஓடி ஒளியாமல் தன் இறுதி நாள் வரை அனைவருக்கும் தரிசனமளித்து தன்னுள் ஒளிர்ந்த பேரமைதியை அனைவருக்கும் தந்த பெருங்கருணை. அனைத்து உயிர்களையும் ஒன்று போல் பாவித்து பசுவுக்கும் முக்தி அளித்த தூய அத்வைத பேரொளி. வேத உபநிடத வாக்கியங்களுக்கு உயிர் கொடுத்தது போல் எழுந்து வந்த இந்திய மரபின் முதிர்கனி. பகவான் ரமணரின் வாழ்க்கை சரித்திரத்தை அழகாக எடுத்துச் சொல்கிறது இந்நூல். சத்தியப்பிரியன் மகரிஷிகளின் வாழ்க்கையை மதுர மொழியில் எழுதுபவர். ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகளின் வாழ்க்கை வரலாறான பொற்கை சுவாமிகள் நூலை தொடர்ந்து இவரது ரமண புராணம் நூல் வெளியாகிறது. ரமண புராணம் அத்தியாயம் 1. அன்று ஆருத்ரா தரிசனம். சிதம்பரம் தாருகவனத்தில் பதஞ்சலி முனிவரின் முன்னிலையில் ஆதிசேஷனின் வேண்டுகோளுக்கிணங்க சிவன் தனது ஆனந்த தாண்டவத்தை ஆடிய புண்ணிய தினம். தென்முக சுவாமியை தமிழகம் கொண்டாட கேட்பானேன்? திருச்சுழி ஊரே விழாக்கூலம் பூண்டு மகேஸ்வரனை ஆராதித்துக் கொண்டிருந்தது. எங்கும் சிவபுராணமும் தேவார பாடல்களும் உரக்க பாடப்பட்டன. திருமஞ்சனம், அர்ச்சனை, ஆராதனை எல்லாம் முடிந்து திருமேனிநாதரும் சகாயவல்லி அம்மனும் சந்தோஷமாக பல்லக்கில் புறப்பாட்டை முடித்து சன்னதிக்கு திரும்பிய நேரம். அங்கே இறைவன் உலகை சுற்றி பார்த்துவிட்டு கருவறைக்கு திரும்பிக் கொண்டிருந்தான். கோவிலுக்கு அருகில் தென்கிழக்கில் ஒரு சின்ன காரை வீடு. அந்த இல்லத்தில் ஒரு பகவான் உலகை பார்ப்பதற்கு கருவறையிலிருந்து வெளியேற துடித்து கொண்டிருந்தார். அங்கே அழகம்மை என்ற பெண் பிரசவ வேதனையில் துடித்து கொண்டிருந்தாள். அழகம்மை திருச்சுழியில் வக்கீல் தொழில் பார்த்து வந்த சுந்தரமையர் என்பவரின் தர்மபத்னி. திருச்சுழி என்ற ஊர் மதுரைக்கு அருகில் விருதுநகர் மாவட்டத்தில் உள்ளது. மாணிக்க வாசகர், சுந்தரமூர்த்தி நாயனார் இருவராலும் பாடல் பெற்ற சிவத்தலம். சுவாமி திருமேனிநாதர், அம்பாள் சகாயவல்லி. ராமநாதபுரம் சேதுபதி மன்னர்களின் சமஸ்தானத்திற்கு உட்பட்ட சிறிய கிராமம். சில அரசு அலுவலகங்களும் ஒரு நியாயஸ்தலமும் அமையப்பெற்ற சிறிய ஊர். சுந்தரமையருக்கு முறையான வக்கீல் படிப்பு இல்லாவிடினும் வழக்கை எடுத்துரைக்கும் தொழிலில் தேர்ச்சி பெற்றிருந்தார். இதன் மூலம் ஓரளவு வந்த வருமானத்தில் குடும்பம் நடந்து வந்தது. 2 கட்டு வீட்டின் முதன் கட்டில் சுந்தரமையரின் அலுவலகம் இருந்தது. அங்கிருந்துதான் ஊர்க்காரர்களின் வழக்கு விவரங்களை சுந்தரம் கவனித்து வந்தார். எளிதில் பழகும் இனிய சுபாவம் அவரிடம் இருந்ததால் சுந்தரமையருக்கு நிறைய கட்சிக்காரர்கள் வருவதுண்டு. எனவே சுந்தரமையர் திருச்சுழியில் ஒரு முக்கிய புள்ளி.
சுந்தரமையர் பரம்பரையில் ஒரு வினோதமான நிகழ்வு தொடர்ந்து கொண்டே வந்தது. ஒவ்வொரு தலைமுறையிலும் குடும்பத்தில் உள்ள ஆடவர்களில் யாராவது ஒருவர் காஷாயம் தரித்து சந்நியாசம் வாங்கிக் கொள்வது தலைமுறைகள் தவறாமல் நிகழ்ந்து வந்தது. இறைவனது சித்தம் என்பதால் இதற்கு காரணம் எதுவும் கூற முடியவில்லை. சுந்தரமையரின் தாய் மாமன்களில் ஒருவர் காவி உடுத்தி பிக்ஷை எடுத்து வாழ்ந்து வந்தார். சுந்தரமையரின் மூத்த சகோதரர் ஒருவர் திடீரென்று காணாமல் போனார். பின்னர் அவர் சிதம்பரத்தில் சந்நியாசியாக வாழ்ந்து வந்தது தெரிந்தது. ஒரு விதை முளைவிடப் போவதற்கு முன்னர் அந்த முளை முளைத்து செழித்து வளர்ந்து தான் பிறந்த மண்ணுக்கு கோடான கோடி நன்மைகள் தர வேண்டுமானால் அந்த மண் சிறப்பாக இருக்க வேண்டும். உரிய உரத்தையும் ஈரப்பதத்தையும் கொண்டிருக்க வேண்டும். ரமணர் என்ற மகாவிருட்சம் வந்து விழுந்த சுந்தரமையரின் பாரம்பரியம் சந்நியாசத்தை ஆராதித்த பாரம்பரியம். எல்லாம் வல்ல ஈசன் எந்த விதையை எங்கே சேர்க்க வேண்டும் என்று அறியாமல் இருப்பானா? ஆனால் இந்த சந்நியாசத்துக்கு பின்னால் ஒரு சுவையான கதை ஒன்று உள்ளது. ஒரு முறை சுந்தரமையர் இல்லத்திற்கு ஒரு சந்நியாசி வாசலில் பிக்ஷைக்கு வந்து நின்றாராம். அவருக்கு உரிய முகமன் கூட கூறாமல் வீட்டில் உள்ளவர்கள் உள்ளே வேலையாக இருந்துள்ளனர். அதிதி தேவோ பவ என்பது நமது மண்ணின் மாண்பு அல்லவா? சகலத்தையும் துறந்து நின்ற முனிவருக்கு தான் என்ற நினைப்பை துறக்க முடியாமல் தன்னை யாரும் கண்டு கொள்ளவில்லையே என்ற சினத்தில் இந்த குடும்பத்தில் தலைமுறை தலைமுறையாக யாராவது ஓர் ஆடவர் சந்நியாசம் போய்விடுவார் என்று சாபம் கொடுத்தாராம். இந்த இடத்தில் நொச்சூர் சுவாமிகளின் பிரவச்சனத்தில் அழகாக ஒன்று சொல்வார். அந்த சந்நியாசி கொடுத்ததை எப்படி சாபம் என்று கொள்வது? அது தமிழ்நாட்டுக்கு கிடைத்த வரம் இல்லையா? இல்லை என்றால் பகவான் அந்த குடும்பத்தில் வந்து பிறந்திருப்பாரா என்று கேட்பார். நிஜம்தானே? ஆங்கில நாள்காட்டியின்படி 29 டிசம்பர் 1879 நள்ளிரவு. சந்திரன் வானத்தில் புனர்வசு நட்சத்திரத்துடன் திகழ்ந்து கொண்டிருந்தான். நள்ளிரவு தாண்டி ஆங்கில வருட கணக்கின்படி டிசம்பர் 30 அதிகாலையில் அழகம்மை அழகான ஆண்மகவு ஒன்றை ஈன்றெடுத்தார். பிரசவ அறையில் உடன் இருந்த சுந்தரமையரின் தாயாருக்கு இரண்டாவது குழந்தையும் ஆணாக பிறந்ததில் சற்று மன வருத்தம். அழகம்மையின் முதல் குழந்தை நாகசாமி ஆண் பிள்ளையாக போகவே இரண்டாவது குழந்தையாவது பெண்ணாக பிறந்தால் தனது இறந்து போன மகளின் புதல்வனுக்கு கட்டி கொடுத்தால் சொந்தம் விட்டு போகாமல் இருக்கும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருந்தாள். அது நிராசையாகி சுந்தரமையருக்கு இரண்டாவதும் ஆண் குழந்தையாக பிறக்கவே சிறிது வருத்தம். பிரசவம் பார்த்த வயதான பக்கத்து வீட்டு மாதுவிற்கு வந்ததே கோபம். என்ன லக்ஷ்மி, உன் மகளின் பையனுக்கு பெண் பிறக்கவில்லை என்றால் இந்த புத்திர ரத்தினத்தை வேண்டாம் என்பாயா? எப்பேற்பட்ட நாள் இன்று! திருவாதிரை. அந்த பரமசிவனே அவதாரம் எடுத்தது போல வந்து பிறந்திருக்கும். சொல்கிறேன், இவன் மகா ஞானியாக வருவான்.
என்று அந்த வயதான மாது அன்றே ஆருடம் கூறிவிட்டாள். பிரமாதி வருடம் மார்கழி மாதம் சுக்லபக்ஷ பிரதமை திதியில் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பகவான் சுந்தரமையர் அழகம்மை தம்பதிகளுக்கு இரண்டாவது மகனாக ரமணர் அவதாரம் செய்தார். சுந்தரமையரின் மூத்த சகோதரர் வெங்கடேஸ்வர ஐயர். திருச்சுழி குடும்பத்தினருக்கு குலதெய்வம் திருமலை வெங்கடரமணன் என்பதால் குடும்பத்தில் இந்த பெயர் சர்வசாதாரணம். வெங்கடேஸ்வர ஐயர் தனது 18 வயதில் சகலத்தையும் உதறிவிட்டு காஷாயம் தரித்து சிதம்பரத்தில் சந்நியாசியாக வாழ்ந்து வந்தார். அவர் ஞாபகமாக சுந்தரமையர் பிறந்த குழந்தைக்கு வெங்கடரமணன் என்று நாமகரணமிட்டார். நாளடைவில் ரமணர் என்ற பெயரே ஒரு மந்திரமாக மாறப்போவது அப்போது சுந்தரமையருக்கு தெரிந்திருக்கவில்லை. சுந்தரமையர் பரமசாது. தனது தந்தை நாகசாமி ஐயர் சுந்தரத்திற்கு 14 வயது இருக்கும் போதே குடும்ப பொறுப்புகளை அவரது தலையில் சுமத்திவிட்டு பரலோகம் போய் சேர்ந்தார். அன்றிலிருந்து ஒரு வார்த்தை கூட மறுப்பு தெரிவிக்காமல் சுந்தரமையர் அந்த குடும்பத்திற்கு உழைத்து வருகிறார். அழகம்மையும் பூஜை புனஸ்காரங்கள் கோவில் குளம் என்று வாழ்வதை நெறியாக கொண்டு வாசலில் யார் வந்து நின்றாலும் முகம் கோணாமல் உபசரிப்பவள். அவர் சுந்தரம், அவள் அழகம்மை. ஒரு குடும்பத்திற்கு இரண்டு அழகு. கேட்க வேண்டுமா? சுந்தரமையருக்கு வக்கீல் தொழில் இருந்ததால் குடும்பத்தினருடனோ அல்லது ஊரில் உள்ள மற்றவர்களுடனோ பழகுவதற்கு அதிக நேரம் எடுத்துக்கொண்டதில்லை. கோவில் விஷயங்களில் இவரது தலையீடு உண்டு என்றாலும் அழகம்மை மாதிரி திருச்சுழியில் அத்தனை பிரசித்தி பெறவில்லை. அழகம்மையை திருச்சுழியில் உள்ள 500-600 வீடுகளிலும் தெரியாதவர்கள் இல்லை எனலாம். தவறாமல் கோவிலுக்கு போவாள். தட்சிணாமூர்த்தி ஸ்தோத்திரம் சதாசர்வ காலமும் அவளது வாய் முணுமுணுத்து கொண்டே இருக்கும். தனது கனிஷ்ட குமாரன் பிற்காலத்தில் தட்சிணாமூர்த்தி ஸ்லோகத்திற்கு பிரமிப்பூட்டும் வியாக்கியானம் அளிப்பான் என்று அப்போது அவளுக்கு தெரியாது. யார் வீட்டிலாவது புதிய ஸ்லோகம் சொல்லித் தருகிறார்கள் என்றால் அழகம்மை எவ்வித கூச்சமும் பார்க்காமல் கற்றுக்கொண்டு வந்து விடுவார். எப்போதும் மேற்கொள்ளும் சக்தி பஞ்சாட்சரி ஜபம் போன்றவை ரமணரின் உரமாக விளங்கின.
அனைவருக்கும் வணக்கம். அராலிட்டி மற்றும் சுவாசம் பதிப்பகம் பெருமையுடன் வழங்கும் இந்த ஒலி புத்தகம் கிடைக்கப்பெறும் இடங்களில் சிலவற்றை இங்கே தருகிறோம். Aurality mobile app, AURALITY app, Google Play Store, Apple App Store, Storytel, Spotify, Audible மற்றும் TuneIn, Overdrive, Hoopla, Libro.fm, AnyPlay, Audio Books Now, Audio Books போன்ற இடங்களிலிருந்தும் நீங்கள் கேட்டு ரசிக்கலாம். தங்களின் ஆதரவுக்கு நன்றி. வணக்கம்.
ரமண புராணம் அத்தியாயம் 2.
உள்ளூரில் ஒரு தமிழ் பள்ளிக்கூடம் இயங்கி வந்தது. அந்த ஊரில் படிக்க விரும்பும் பையன்மார்களுக்கு அதுதான் ஒரே பள்ளி. சுந்தரமையர் தனது 3 புதல்வர்களையும் வேறு வழியின்றி அந்த பள்ளிக்கூடத்தில் போட்டாலும் ஆங்கில வழி கல்விதான் அவர்களது எதிர்காலத்திற்கு சிறந்தது என்பதால் ஆரம்ப கல்வி முடிந்ததும் திண்டுக்கல்லில் சப்ரிஜிஸ்ட்ரார் அலுவலகத்தில் அரசாங்க உத்தியோகம் பார்த்து கொண்டிருந்த தனது தம்பி சுப்பு ஐயரிடம் ஒவ்வொரு பிள்ளையாக கொண்டு விட்டார். ரமணரின் அண்ணன் நாகசுந்தரம் முதலில் போனார். அதன் பிறகு ரமணர் தனது 5ஆம் வகுப்பை முடித்ததும் 6ஆம் வகுப்பில் சேர்வதற்கு திண்டுக்கல் போனார். ஆரம்ப நாட்களில் பகவான் ரமணரிடம் ஞானிகளுக்கு உண்டான எவ்வித அறிகுறிகளும் தென்படவில்லை. சொல்லப்போனால் விளையாட்டில் அவருக்கு இருந்த ஆர்வம் படிப்பில் சுத்தமாக இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். குத்துச்சண்டை, மல்யுத்தம், நீச்சல், கால்பந்து, ஜிம்னாஸ்டிக்ஸ் எதுவாக இருந்தாலும் கூப்பிடு ரமணனை என்று நண்பர்கள் புடைசூழ இருக்கவே அவருக்கு பிடித்தது. ஏட்டுப்படிப்பு படிப்பதால் ஒரு பயனும் இல்லை என்பதை ரமணர் சின்ன வயதிலேயே உணர்ந்திருக்க வேண்டும். சில நேரங்களில் அதிகம் படைத்தவன் என்ற கர்வத்துடன் கேள்வி கேட்கும் புத்திசாலிகளுக்கு ஆசிரமத்தில் ரமணரின் பதில் பெரும்பாலும் மௌனமாகவே இருக்குமாம். இது நொச்சூர் சுவாமிகள் சொன்னது. ரமணரிடம் சிறு வயதில் காணப்பட்ட இன்னொரு பழக்கம், அவர் ஒரு நித்திரை பிரியர். திண்டுக்கல்லில் ரமணரின் சிற்றப்பா இல்லம் அபிராமி அம்மன் கோவில் வீதியில் இருந்தது. ஒரு நாள் ரமணரின் சிற்றப்பா சுப்பு ஐயர் தனது மகனின் பிறந்த நாள் என்று குடும்பத்துடன் கோவிலுக்கு சென்றிருக்கிறார். ரமணர் மட்டும் தூக்கமாக வருவதாக வீட்டோடு தங்கியவர் அவர்கள் சென்றதும் கதவை உள்ளே தாழிட்டு கொண்டு ஆழ்ந்த நித்திரைக்கு சென்று விட்டார். திரும்பி வந்ததும் கதவை திறப்பதற்காக சிற்றப்பா ரமணரை கத்தி கூப்பிட்டு பார்த்திருக்கிறார். கதவை ஓங்கி ஓங்கி அடித்து எழுப்பியிருக்கிறார். ரமணரின் கும்பகர்ண தூக்கம் கலைவதாக இல்லை. ஏய், நம்ம தெருவில் இருக்கும் ரமணனோட பள்ளிக்கூட சிநேகிதர்களை கூட்டிக் கொண்டு வா என்று ஆள் அனுப்பினார். ரமணரின் தோழர்கள் வந்தனர். ஏய் பசங்களா, ஒருத்தன் மேல் ஒருத்தன் ஏறி மேலே இருக்கும் சாளரம் வழியா உள்ளே போய் உள்பக்க தாழ்பாலை விலக்கி கதவை திறங்க. மாணவர்கள் குஷியாக கிளம்பி சாகசம் செய்து உள்ளே நுழைந்து உட்பக்கமாக தாளிட்டிருந்த கதவை திறந்தனர். இது எதுவும் தெரியாமல் ரமணர் உள்ளே உறங்கிக் கொண்டிருந்தார். அவர்கள் பெரும் முயற்சி செய்து ரமணரை எழுப்பினார்கள். ஆனால் அவர்களால் ரமணரை எழுப்ப முடியவில்லை. உலுக்கி எழுப்புங்கடா அந்த கும்பகர்ணனை என்றார் சுப்பு ஐயர். மாட்டோம் மாமா, ஏற்கனவே பள்ளிக்கூடத்தில் இப்படி தூங்கி போயிடுவான். உலுக்கி எழுப்பினால் எங்கள் மீது உக்கிரமாக பாய்வான். நாங்கள் மாட்டோம். கூட படிக்கும் மாணவர்கள் அஞ்சி ஒதுங்கினார்கள். அப்போது அவர்களுக்கு ரமணரின் அந்த ஆழ்ந்த நித்திரையின் காரணம் விளங்கவில்லை. ஆழ்ந்த நித்திரை மூலம் நமது உடல் ஐம்புலன்களின் வழியே சக்தி விரயமாகாமல் இருப்பதற்கு பெரிதும் உதவுகிறது. ஆழ்ந்த நித்திரை உள்முகமாக ஆத்மனை உறுதிப்படுத்துவதற்கு ஒரு சாதனையாகவே சாதகர்களால் கை கொள்ளப்படுகிறது.
ரமணரின் வாழ்க்கையில் அடுத்த மாற்றம் நிகழ்ந்தது. சகோதரர்கள் மூவருக்கும் பாதுகாவலராக விளங்கிய சிற்றப்பா 1891 மதுரைக்கு உத்தியோக மாற்றம் பெற்றார். ரமணரின் வாழ்க்கை மதுரையில் தொடர்ந்தது. தனது 14வது வயதிலேயே 47 வயதான தனது தகப்பனை ரமணர் இழக்க நேர்ந்தது. ரமணரின் தந்தை ஓர் எளிய வாழ்க்கையை வாழ்ந்து வந்தாலும் தன்னால் இயன்ற உதவிகளை குடியானவர்களுக்கு அளித்து வந்தார். மிக குறைந்த கட்டணத் தொகையை வசூலித்து அவர்களது வழக்குகளை நடத்தி அவர்களுக்கு சாதகமான தீர்ப்புகளை பெற்றுத் தருவதால் சுந்தரமையர் அந்த இடத்தில் மிகவும் முக்கிய மனிதராக திகழ்ந்தார். திருச்சுழியில் வடகிழக்கு மூலையில் சிறிது நிலம் வாங்கி அந்த இடத்தை மக்களின் இடுகாட்டு பயன்பாட்டிற்கு என்று கொடையாக வழங்கினார். அந்த இடுகாட்டு நிலத்தில்தான் சுந்தரமையரின் உடல் தகனம் செய்யப்பட்டது. சுந்தரம் தனது இறுதி மூச்சை விடும்போது மூத்தவன் நாகசாமிக்கு 14 வயது. அவருக்கு அடுத்த ரமணருக்கு 12 வயது. நாகசுந்தரமும் அலமேலுவும் சின்னஞ்சிறுவர்கள், 6 வயதும் 4 வயதும். சுந்தரமையரின் இறுதிச் சடங்குகள் முடிந்த பிறகு அவரது தம்பி சுப்பு ஐயர் நாகசாமியையும் ரமணரையும் அழைத்து கொண்டு மதுரைக்கு சென்றார். அழகம்மை 2 சிறிய குழந்தைகளுடன் திருச்சுழியில் தங்கிவிட்டார். அவர்களது பராமரிப்பை சுந்தரமையரின் மூத்த சகோதரர் நெல்லையப்ப ஐயரும் சுப்பு ஐயரும் ஏற்றுக்கொண்டனர். வெங்கடராமன் மதுரையில் உள்ள அமெரிக்கன் மிஷன் பள்ளியில் தனது 9ஆம் வகுப்பு படிப்பை தொடங்கினார். இங்கும் படிப்பில் அதிகம் கவனம் செலுத்தாமல் விளையாட்டு, நீச்சல் போன்றவற்றில் அதிக நாட்டம் உள்ளவராக இருந்தார். இரவில் சிற்றப்பா வீட்டில் படுக்கையின் மீது 2-3 தலையணைகளை போர்வையால் மூடி தான் தூங்குவது போன்ற தோற்றத்தை ஏற்படுத்தி அருகில் உள்ள வைகை நதியில் நண்பர்களுடன் நீராடச் சென்று விடுவார். மற்ற மாணவர்களைப் போல சதாசர்வ காலமும் பாட புத்தகமும் கையுமாக இருந்து உருப்போட்டு படிக்கும் பழக்கம் இருந்ததில்லை. பள்ளிக்கூடம் சென்ற பிறகு பாடங்களை கூர்மையாக கவனித்து மனதில் வாங்கிக் கொள்வதே ரமணரின் பழக்கமாக இருந்தது. இதன் காரணமாக ரமணர் படிக்காமல் சதா ஊர் சுற்றும் பிள்ளையாகவே அவரது உறவினர் கண்களுக்கு தோற்றமளித்தார். ஆனால் ரமணரிடம் இயல்பாகவே இறை பக்தி இருந்து வந்துள்ளது. துளசிதாசருக்கு ஹரியின் மீது ஏற்பட்ட தீராத காதலைப் போல ரமணருக்கு சிவபிரான் மீது உள்ளே ஒரு காதல் நீங்காமல் கனன்று கொண்டே இருந்தது. பள்ளிக்கு கைகளில் புத்தகங்களை சுமந்து செல்லும் போது வழியில் தன் முன்னால் சிவபெருமான் வந்து தோன்றுவான் என்று நம்பியபடியே நடப்பார். அடிக்கடி ஆகாயத்தை பார்த்து அந்த சச்சிதானந்த மூர்த்தி வானிலிருந்து விடை மீது ஏறி வருவான் என்று அங்கேயே அடிக்கடி பார்த்து கொண்டிருப்பார். ஒரு முறை திருச்சுழியில் உள்ள உறவினர்களின் ஒருவர் நெடுந்தொலைவு பயணம் முடித்துக்கொண்டு மதுரையில் இருந்த சுப்பு ஐயர் வீட்டுக்கு வந்தார். எதேச்சையாக எல்லாரையும் விசாரிப்பது போல ரமணர் அவர்களிடம், எங்கிருந்து வருகிறீர்கள் என்று கேட்டார். அருணாச்சலத்திலிருந்து என்றார் அந்த பெரியவர். அருணாச்சலம் என்ற பெயர் அவரிடம் ஒரு பரவசத்தையும் ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்தியது. அருணாச்சலம் எங்கே இருக்கிறது?
எனக்கு அருணாச்சலம் பற்றி தெரியாதா? நம்ம திருவண்ணாமலை தான் அருணாச்சலம் என்றதும் ரமணருக்கு அந்த பெயரின் மீது தீராத தாபம் தோன்றியது. திருவண்ணாமலையை நேரில் பார்த்திராத போதே அதனை சித்திரமாக தீட்டியிருந்தார் சேஷாதிரி சுவாமிகள். இங்கே திருவண்ணாமலை என்ற பெயரை கேட்டதுமே ரமணர் பரவசத்தில் ஆழ்ந்துவிட்டார். அப்படி ஒரு ஆகர்ஷணம், ஈர்ப்பு சக்தி அந்த அருணாச்சலத்திற்கு உள்ளது. ஏதோ இனம் புரியாத வஸ்துவின் மீதான காதல் அவர் உள்ளத்தில் அருணாச்சலம் என்ற நாமம் மூலம் விதையாக விழுந்தது. அருணாச்சலம் அருணாச்சலம் என்ற சொல் தாரக மந்திரமாக அவருக்குள் ஓடத் தொடங்கியது. உறங்கினாலும் விழித்தாலும் செயல் புரிந்தாலும் வினையற்று தியானத்தில் இருந்தாலும் அருணாச்சலம் அருணாச்சலம் என்ற சொல் செவிக்குள் எங்கோ ஒரு மூலையிலிருந்து ஒலித்து கொண்டே இருந்தது. இதனை நீங்கள் யாரிடமாவது கேட்டிருக்கலாமே என்று அவரது அன்பர்கள் கேட்டபோது, அது சுவாசம் போல என்னோடு பிரிக்க முடியாது என்று இருந்துவிட்டேன். மேலும் இதை போலத்தான் மற்ற அனைவருக்கும் அருணாச்சலம் என்பது உள்ளோடு ஒலித்து கொண்டிருக்கும் என்று எண்ணியிருந்தேன் என்றார். அதன் பிறகு சுப்பு ஐயர் நூலகத்திலிருந்து கொண்டு வந்த பெரிய புராணம் வசனம் அவரது உள்ளத்தை மாற்றியது. அவர் படித்த அமெரிக்கன் மிஷனரி பள்ளியில் பைபிள் வாசித்து ஒப்புவித்தல் கட்டாயம் என்பதால் பாடம் என்ற அளவில் மட்டுமே பைபிள் அவருக்குள் புகுந்திருந்தது. தங்கள் உடல், பொருள், ஆவி அனைத்தையும் சிவனுக்கு என்று அர்ப்பணித்த 63 நாயன்மார்களின் வரலாற்றை தொகுத்து எழுதிய சேக்கிழாரின் பெரிய புராணம் போல சைவர்களுக்கு வேறொரு சிறந்த நூல் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். பெரிய புராணத்தை முழுவதும் படித்ததும் சிந்தையில் சிவன் நிறைந்தாலும் ரமணரை இந்த உலகத்தில் உச்சியில் கொண்டு வைத்தது இவரது நான் யார் என்ற தத்துவ விசாரம்தான். அதற்கான அறிகுறிகள் ரமணரிடம் தோன்ற ஆரம்பித்தன. ஆனால் அந்த புத்தகத்தை படித்து கொண்டிருக்கும் வரையில் சிவபெருமான் மீதும் சைவ சித்தாந்தத்தின் மீதும் சிவனடியார்கள் மீதும் இருந்த அபிமானமும் பற்றும் அந்த புத்தகத்தை படித்து முடித்த சில நாட்களில் மறைந்துவிட்டன. இது இயற்கைதானே. ரமண தத்துவத்தின் ஜீவநாடி நான் யார் என்ற விசாரம்தான். அந்த நான் என்பது என்ன என்று விடாமல் துரத்திய வினாதான் ரமணரை எல்லாவற்றையும் துறந்து திருவண்ணாமலை நோக்கி பயணிக்க வைத்தது. அதற்கு அடிப்படை நிகழ்ச்சி மதுரையில் ஏற்பட்டது.